சீரகம் வெந்தயம் தினசரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சர்க்கரை நோய், அதி இரத்த அழுத்தம் வராமல் பார்த்துக்கலாம் நம்ம சொன்னது நிறைய மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருக்கு. அவங்க எல்லாரும் கேட்ட சந்தேகங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கோம். அதில் நிறைய பேர் ஒரே மாதிரியான கேள்விகளை கேட்டாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக தான் இந்த பதிவு. நாம் சொன்னது சீரகம் தான், ஆனால் நிறைய பேர் கருஞ்சீரகமான்னு கேட்டாங்க. கருஞ்சீரகம் வந்து தொடர்ச்சியாக எடுக்கக்கூடாது. மருத்துவரோட ஆலோசனையோட உங்களுடைய உடல் நாடிக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் அதை எடுத்துக்கணுங்க. நாம் சொன்னது சாதாரண அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய சீரகம். அடுத்த சந்தேகம் பார்த்தீங்க அப்படின்னா, டயபெட்டிஸ்க்கு பிபிக்கு மெடிசன் எடுக்கிறோம், அந்த மாத்திரைகளை நிறுத்திட்டு இதை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணவே கூடாதுங்க. நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளோட சேர்த்து தான் இதை எடுத்துக்கணும். மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் நீங்கள் மருந்து மாத்திரைகளை நிறுத்தக்கூடாது. இந்த உணவே வந்து மருந்தாக செயல்படுங்கிறதுக்காக தான் நம்ம இதை தினசரி எடுத்துக்க சொன்னோம். சீதளமான உடம்பு இருக்கவங்க எடுத்தா சளி பிடிக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால தான் நம்ம வந்து சீரகம் வெந்தயம் பொடியை வறுத்து பொடி பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் வெந்நீரில் எடுத்துக்க சொல்லியிருந்தோம். வெந்நீரில் எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு சளி பிடிக்காது.